Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ சுண்டலும் பாவக்காயும் வச்சு ஒரு சைடிஷ் தான் பண்ண போகிறோம். ஈஸியான சைடிஷ்ஷு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சுண்டலை குக்கரில் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ பாவக்காவுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். இப்போ வெங்காயம் போட்டுக்கிறோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியை போட்டுக்கிறோம். 3 தக்காளி போட்டிருக்கேன். ஒரு 5-6 பாவக்காய்க்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளியையும் போட்டு, பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். இந்த பாவக்காயும் சேர்த்து வதக்கிடலாம். பாவக்காவோட சுண்டல் சேரும்போது உங்களுக்கு கசப்பு தெரியாது. அதுக்காக தான் இந்த சுண்டலை வந்து நம்ம சேர்க்குறோம். அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் குழம்பு பொடி. இது வீட்டிலே ரெடி பண்ணது குழம்பு பொடி போட்டிருக்கேன். இது வீட்டிலே ரெடி பண்ணது. அது கூட உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன் எப்படி இந்த குழம்பு பொடி ரெடி பண்ணுறேன்னு. இப்போ ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த பாவக்காய் வேகட்டும். இந்த சுண்டல் வெந்துருச்சு. இந்த தண்ணியை கூட இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்க்காம அந்த சுண்டல் தண்ணியை கூட நீங்கள் சேர்த்து இந்த பாவக்காவை வேக வச்சுக்கலாம். நீங்கள் அது குழம்பா வேணும்னா அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்கள் இது சைடிஷ்ஷாக வேணும்னா வெறும் சுண்டல்லையும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு போட்டுற வேண்டியதான். இதோ கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ இந்த சுண்டலுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிறோம். இப்போ நல்லா இந்த கன்சிஸ்டன்சிலேயே நீங்கள் குழம்பா கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் புளியை ஊற்றிட்டு, இப்போ பாவக்காய் வேகட்டும்னு நான் புளி ஊற்றலை, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் புளி ஊற்றிக்கலாம். இல்லை கெட்டியாக வேணும்னா அதை திக்காக்கிக்கலாம். 2 in 1 இந்த குழம்பு செய்யலாம். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் அது ரொம்ப கசக்காது இந்த பாவக்காய் இப்படி செய்யும்போது. இப்போ ஒரு கொட்டைப்பாக்கு அளவு புளி ஊற்றிக்கிறோம். அது நல்லா வத்தணும், நல்லா காய் மடங்கி வேகணும். இன்னும் அது வேகாமல் தான் இருக்குது.
இப்போ பாவக்காயும் சுண்டலும் நல்லா வெந்து ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இது நல்லா மணமாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த பாவக்காவோட டேஸ்ட்டு இப்போ உங்களுக்கு கசக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் வெல்லம் போட்டுக்கலாம். இந்த இடத்துல நாட்டு சர்க்கரை சேர்த்து, நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ இங்கே ஒரு துண்டு போட்டுக்கிட்டிங்கன்னா இது கசக்காது. Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ கருவேப்பிலையை தூவி இறக்கியாச்சு.